வரும் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடக்க இருப்பதால் அதனையொட்டி கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் துண்டு பிரச்சாரம் செய்து அழைப்பு விடுத்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் சுற்றியுள்ள பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் அணி சார்பில் துண்டு பிரச்சாரம் வழங்கி அழைப்பு விடுத்துள்ளனர்கள்.
பொருள் ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையில ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்குது. கண்டிப்பா எல்லாருமே கலந்துக்கணும். தலையவா.
நிறையா குடும்பங்கள் கள்ளச்சாராயம் குடித்து நிறையா பேர் இறந்துட்டாங்க. அவங்க அவங்க குடும்பத்துக்குலாம் பாவம் தானே, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பெண் உரிமைகளாக மகளிர் மகளிரெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த மது ஒழிப்பு திட்டத்தை வந்து முறியடிக்கணும். அதனால பெண்கள் அணிதிரளாக திரண்டு கரூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக கலந்து கொள்ள வேணும். சரியா சின்னம்மா? இப்போ இதனால மதுனால வந்து நம்ம மக்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ ம பொண்டாட்டி இல்லாமல் கூட இருந்துடுறாங்க, ஆனால் மது இல்லாமல் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க உயிரே வந்து மதுவாக அப்படியே அடிமை ஆகிட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மது வந்து ஒழிக்கணும். அந்த மதுனால பொம்பளைங்கள பொருள், நகை நட்டு எல்லாம் அடமானத்துக்கு போய் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டத்தை க கீழ்த்தரமாக ஆகிட்டாங்க. இந்த மதுவை வந்து நம்ம கண்டிப்பாக ஒழிக்கணும். இதனால நம்ம போராடுவோம் சின்னம்மா.